பொருளோ உயிரோ இழப்பு அப்படின்றது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. அப்படி இருக்கும் போதில் நமக்கு கிடைச்சதை நம்ம தக்க வச்சுக்கிறது நல்லது. தக்க வைக்கிறதுன்றது வேற, பற்றி கொள்வது அப்படின்றது வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. உதாரணத்துக்கு நம்மக்கிட்ட சில நல்ல பழக்க வழக்கங்கள், குணநலன்கள் இருக்கலாம். தரையில் உட்காந்து சாப்பிட்றது, எப்பயும் சிரித்த முகத்தோடு இருக்கிறது, பிறருக்கு உதவி பண்ணுறது, நல்ல நல்ல வார்த்தைகள் மூலமாக பிறர்கிட்ட பேசுகிறது, சிரித்த முகத்தோடு பேசுகிறது, நல்லது கெட்டது அவங்களுக்கு சொல்கிறது, இன்னும் இந்த மாதிரி நம்மக்கிட்ட பழக்க வழக்கங்கள், குணநலன்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம வந்து தக்க வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இறைவன் வந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து தான் கொடுத்துருப்பாரு. அது நம்மளோட தாய் தகப்பனாக இருக்கட்டும், உடன் பிறந்தவங்களாக இருக்கட்டும், துணையாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், நண்பர்களாகவோ உறவினர்களாகவோ, நாடோ மாநிலமோ ஊரோ மாவட்டமோ மொழி முதற்கொண்டு நமக்கு பார்த்து பார்த்து இறைவன் கொடுத்துருக்கிறார். அது எல்லாமே நமக்கு கிடைத்த பொக்கிஷங்கள். அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம தக்க வச்சுக்கிறது நல்ல ஒரு விஷயம். சில பேர் சொல்லுவாங்கல்ல, T V, mixie, grinder, washing machine, iron box, இது போல் இன்னும் சில பொருட்கள் இது அதிக காலமாக எனக்கு உழைச்சி கொடுக்குது, வாங்கி பல வருஷமாச்சு, இன்னும் அது நல்லா உழைக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்தளவுக்கு அவங்க அதை வந்து கேர் எடுத்து பார்த்துக்கிறாங்க. ஒரு பொருளே இப்படி இருக்குது அப்படின்னா உயிர் அப்படின்னு இருக்கும் போதில் நல்ல நல்ல வார்த்தைகள், உயர்வான எண்ணங்கள், சரியான உணர்வுகளை பயன்படுத்தி அந்த உயிருக்கு தேவையான விஷயங்களை கொடுத்து நம்ம வளர்க்குற பட்சத்தில் அது தானும் சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்து நம்மளுக்கும் அது வந்து சிறப்பை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்றது உறுதியான ஒரு விஷயம். எப்படி இறைவன் நமக்கு பார்த்து பார்த்து எல்லாம் கொடுத்துருக்கிறாரு பார்த்தீங்களா? நம்ம தான் அதை புரிஞ்சுக்கணும். எல்லா புகழும் இறைவனுக்கே, இறைவன் ஒருவனே சிறந்தவன் அப்படின்னும் போதில் இறைவனோட குழந்தைகள் நாம், அப்போ நம்மளும் சிறந்தவர்கள் தான். இதெல்லாம் தெரியாத போது நம்மளோட சிறப்பு நமக்கு தெரியலை, இப்போ தான் நமக்கு தெரிய வந்துருச்சுல. அப்போ நம்ம எவ்வளோ சிறந்தவங்கள் அப்படின்றது நமக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த இறைவனின் அருளால் நம்ம வந்து எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று நம்ம வாழ்க்கையை மகிழ்ச்சியான வாழ்க்கையாக வச்சுக்கணும். நம்ம வாழ்க்கை என்றைக்கும் மகிழ்ச்சியோடு இருக்கணும் அப்படின்னு அந்த இறைவனை பிரார்த்தித்து நன்றி கூறுகிறேன்.